இப்போ எப்படி மாமா இருக்கு?
நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. டாக்டர் கூட பெருசாக ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரா மாப்பிள்ள. ராஜிக்கிட்ட நான் அப்போவே சொன்னேன், யார்கிட்டையும் சொல்லாதன்னு. அவ உங்ககிட்ட சொல்லிட்டாளா மாப்பிள்ள?
சாரி மாமா,
மாப்பிள்ள.
என்னை மன்னிச்சிருங்க மாமா. எல்லாம் என்னால் தானா?
அட என்ன மாப்பிள்ள நீங்கள், என் உடம்பு முடியாமல் போனதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை மாமா, எதை பற்றியும் யோசிக்காம எடுத்தோம் Gowtham முடிவு எடுத்துட்டோம். கடைசியில் பாதிக்கப்பட்டது நீங்கள் தான்.
எல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சு மாப்பிள்ள. திரும்பவும் எதுக்கு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு? இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாப்பிள்ள.
இல்லை மாமா, என் பக்கம் நிறைய தப்பு இருக்கு. என்னால் யாருக்குமே சந்தோஷம் இல்லை. ராஜிக்கு, என் அப்பா அம்மாவுக்கு, இப்போ உங்களுக்கு. என்னை மன்னிச்சிருங்க மாமா.
மாப்பிள்ள, முதல்ல இந்த மாதிரி பேசுறத நிறுத்துங்க. இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாப்பிள்ள.
இல்லை மாமா, என்னால் தான் உங்களுக்கும் ஏகப்பட்ட மன கஷ்டம். ராஜியை கட்டும்போதும் சரி, இப்போ வேணான்னு பிரியும் போதும் சரி.
வருத்தப்படாதீங்க மாப்பிள்ள. உங்களை நான் வேற ஆளாக நினைக்கல, என் பிள்ளையாக தான் நினைக்கிறேன். தகப்பன் பிள்ளைக்குள்ள சின்ன சின்ன வருத்தங்கள் வரலாம் போகலாம், அதுக்காக உறவுலன்னு ஆயிடுமா? எனக்கு ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள.
உங்களுக்கு ஒன்றும் ஆகாது மாமா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களை தவிர வேற யாருமே இல்லை. என் அப்பா அம்மாலேருந்து நான் தாலி கட்டின பொண்டாட்டி வரைக்கும் எல்லாரையும் நானே தொலைச்சிட்டேன். நாளைக்கு எனக்கு ஒன்று ஆனால் கூட ஏன்னு கேட்கறதுக்கு நீங்கள் மட்டும்தான் மாமா இருக்கீங்க.
என்ன மாப்பிள்ள இப்படிலாம் பேசுகிறீங்க? நாங்களாம் இருக்கோம் மாப்பிள்ள, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை தனியாக விட்டுற மாட்டோம். ராஜியும் நீங்களும் பிரிஞ்சது விதி. ஒன்றா இருக்கணும் தான் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம், ஆனாலும் அது நடக்கலை. இதில் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு வருத்தம் இல்லை மாப்பிள்ள. யோசித்து பார்க்கும்போது தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனால் ஒரு பொம்பளை புள்ள தனியாக இருந்தால் ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. இப்போவே புருஷனை பிரிஞ்சிட்டா வாழ வெட்டி ஆயிட்டான்னு சொந்தக்காரங்களாம் பேசுவாங்க மாப்பிள்ள.
அதனால தான் அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க நான் அவசரப்பட்டேன். நீங்கள் ஒன்றும் அதை தப்பாக எடுத்துக்கலையே மாப்பிள்ள.
மாமா, என்ன மாமா இது? மொத்த பிரச்சனைக்கும் காரணமே நான் தான். என்கிட்ட போய் தப்பாக நினைக்கலையான்னு கேட்குறீங்களே.
மாப்பிள்ள, என்னதான் ஒத்து வரலன்னு நீங்கள் பிரிஞ்சாலும் உங்கள் ரெண்டு பேர் மனசும் ரணமாய் போய் கிடக்குதுன்னு எனக்கு தெரியும் மாப்பிள்ள. பஸ்ஸில் ஒருத்தர் கூட உட்காந்து பேசிட்டு வந்தாலே அவர் இறங்கும்போது அடடா அவர் இறங்கி போயிட்டாருன்னு யோசிப்போம். நீங்கள் ஒன்றா வாழ்ந்திருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். பிரிஞ்சதுக்கப்புறம் ஏத்தாப்புலேயே உக்காந்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நடந்ததை நினச்சி நொந்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் எல்லாம் முடிஞ்சு போச்சு பட்டுன்னு தூக்கி போட்டுட்டு அடுத்து ஆக வேண்டியதை யோசிக்கலான் தான் கமல் தம்பிக்கிட்ட பேசினேன். ராஜிக்கு பேசி முடித்த கையோட உங்களுக்கும் நல்ல பொண்ணாக பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் சொன்னது அவளுக்கு சங்கடமாக பட்டிருக்கும். அவள் சொன்னது நியாயம்னு பட்டுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கும்போது தான் கடைசியில் இப்படி கொண்டு வந்து விட்டுருச்சு மாப்பிள்ள.
இல்லை மாமா, நான் வேணா Raji பேசுகிறேன். நீங்கள் யோசிச்சது தான் சரி. உடனடி அவளோட கல்யாணத்தை பற்றி யோசிப்போம். வேற யாரை பற்றியும் யோசிக்க வேணாம் மாமா.